திருத்தணியில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் பழைய கமலா திரையரங்கம் அருகில் ஸ்ரீ கிரண் அறக்கட்டளை சார்பாக சமத்துவ கிறிஸ்துமஸ் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மருத்துவர் எம் ஸ்ரீ கிரண் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி எம் நரசிம்மன் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கிறிஸ்துவ பாதிரியார்கள், முஸ்லிம் மத தலைவர், இந்து மத தலைவர் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை செய்தனர். மேலும் நிகழ்ச்சியில் மூன்று மத தலைவர்களும் இணைந்து கிறிஸ்துமஸ் நிகழ்வுக்காக கேக் வெட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற கிறிஸ்தவர்கள் அனைத்து மதத்தினருக்கும் மற்றும் திருநங்கைகளுக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் புடவை, வேட்டி சட்டை, அரிசி, மளிகை பொருட்கள் ஆகிய தொகுப்புகளை வழங்கினார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி எம் நரசிம்மன், டாக்டர் ஸ்ரீ கிரண் இந்நிகழ்ச்சியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் அனைத்து மதத்தினரும் தெரிவித்தனர்.
பிஸியான ஷெட்யூல்ல கூட கூப்பிட்ட உடனே ஜனங்களுக்காக ஓடி வந்திருக்கிற ஐயாவுக்கு எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக வாழ்த்துக்களையும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சார், போடலாம் சார். பாஸ்டர்ஸ் எங்களுடைய டீம் கொஞ்சம் இங்க வாங்க, இந்த நலத்திட்ட பணிகளை எடுத்து கொடுங்க வாங்க. எல்லாரும் கேர்ள்ஸ் வாங்க. Shirt, saree and rice bag இவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது.